கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் அதிகால ஆராதனையில் கர்த்தர் எந்தெந்த பட்டணங்களில் கிராமங்களில் இயேசு கிறிஸ்து போயிட்டு ஊழியம் செய்தார், தமது ஊழியத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லி நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களிலிருந்து கானாவூரில் கர்த்தர் ரெண்டு விதமான அற்புதத்தை செய்தார். அவர் செய்த முப்பத்தி ஏழு அற்புதங்களில் மொதல் அற்புதமே கானாவூர் கல்யாணத்தில் கர்த்தர் த தண்ணீர் என்ன பண்ணார், திராட்சை ரசமாக மாற்றுகிறார். இரண்டாவது அற்புதமும் முப்பத்தி ஏழு அற்புதங்களில் இரண்டாவது அற்புதமும் யோவான் சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் கடைசி ஒரு ஆறு வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, அதே கானாவூருக்கு வரும்போது ஒரு அரசாங்க அதி அதிகாரியுடைய மகனுக்கு கர்த்தர் சுகம் கொடுக்கறத பார்க்கிறோம். கடந்த நாட்கள்ல இருந்து நம்ம பார்க்கிறோம், கப்பர்நகூமில் கர்த்தர் என்னென்ன ஊழியங்களை நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவும் கப்பர்நகூமில் நடந்த ஒரு ஊழியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பேதுருடைய மாமிக்கு கர்த்தர் சுகம் கொடுத்தார். எப்படி சுகம் கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். தேவ பிள்ளைகளே, பேதுரு மாமி எழுந்து அடிக்கடிக்கு என்ன பண்ண வேலை செய்து கொண்டே இருப்பாங்க. ஜுரம் மிகவும் பலவீனமாக இருந்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த பகுதி எங்கே பார்க்கலாம்னா, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினேழும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தொம்பதுலேருந்து முப்பத்தொம்பது வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா இருக்கும். லூக்கா சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி நான்கு வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்போம்னா, இவங்க எல்லாரும் பே மத்தேயும் சொல்லுவார் பேதுரு மாமி ஜுரமாக இருந்தாங்க, மார்க்கும் சொல்லுவார் பேதுரு மாமி ஜுரமாக இருந்தாங்கன்னுவார். ஆனால் லூக்கா மாத்திரம் என்ன சொல்கிறாரு பாருங்க. நான்காம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் வாசிக்கலாமா? முப்பத்தி எட்டுலேருந்து. பின்பு அவர் ஜெபாலயத்தை விட்டு புறப்பட்டு சீமோன் வீட்டில் பிரவேசித்தார். சீமோனுடைய மாமி கடு ஜுரமாய் இருந்தார். அவ அவளுக்காக அவரை வேண்டிக் கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, லூக்கா மாத்திரம்தான் இவங்களை என்னன்னு குறிப்பிடுறாருன்னா, மத்தேயு மார்க்கு குறிப்பிடுறதை காட்டிலும் லூக்கா பேதுரு மானி மாமிக்கு எப்பேற்பட்ட ஜுரம்னா கடும் ஜுரம் என்று நம்ம குறிப்பிடுவார். அந்த கடும் ஜுரம் என்பதற்கு ஒரு விளக்கத்தை உங்களுக்கு சொல்ல முடியாது விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, சீஷர்களுக்கு கர்த்தர் என்ன வரங்களை கொடுக்கிறார். வரங்களை கொடுத்து கர்த்தர் தமது ஊழியத்துக்கு அனுப்பும்போது சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் குணமாக்க அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். பாருங்க, நோய் வேற வியாதி வேற. அதாவது சகல வியாதி அப்படின்னா மூல மொழியில நாசான் என்று கொடுக்கப்படுது. நாசான் என்று சொன்னால் இயலாமை, எந்த வேலையும் செய்ய முடியாது, படுத்த படுக்கையாக இருப்பாங்க. இதை தான் யாரு குறிப்பிடுறாருன்னா சுவிசேஷகனாக இருக்கிற மருத்துவர் டாக்டர் லூக்கா என்ன பண்ண குறிப்பிடுகிறத பார்க்கிறோம். பேதுரு மாமிக்கு எப்பேற்பட்ட ஜுரமா? கடும் ஜுரம், எழுந்துக்க மு எழுந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத படுத்த படுக்கை என்ன இருக்கிறாங்க. இதே சகல நோய் என்பது இது மூலமொழியில மலாக்கியான். இப்படி இது இதனுடைய பொருள் என்னன்னா, பலவீனம் இருக்கும், சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், கிட்னி பிரச்சனை இருக்கும், ஹார்ட்டு பிரச்சனை இருக்கும், பிரச்சனைகள் இருந்துக்கின்னு இருக்கும். ஆனால் எல்லா வேலையும் செய்துன்னு இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, வருவாங்க. உதாரணத்துக்கு சொல்வேன்னா, பன்னிரெண்டு வருஷம் பாடு உள்ள ஸ்திரீ உதரப்போக்கில் தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களும் நடந்து கொண்டு தான் இருந்தாங்க. அவங்களும் தனக்கு வேண்டிய வேலைகளை செய்து கொண்டு தான் இருந்தாங்க. பன்னிரெண்டு வருஷம் அவங்க பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. பதினெட்டு வருஷம் நிமிர முடியாத கூனியை கர்த்தர் என்ன பண்ணார்? சுகமாக்கினார். அவங்க தேவாலயத்துக்கு என்ன பண்ணாங்க? வந்தாங்க. அது என்னன்னா தேவ பிள்ளைகளை சகல நோய் என்று சொல்லி பார்க்குறோம். இந்த நோய் இருக்கும், ஆனால் எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனால் பேதுரு மாமிக்கு இருந்தது எதுன்னு சொன்னால் சகல வியாதி நாசா பாருங்க, இயலாம கடும் ஜுரம் என்று சொல்லி லூக்கா இந்த இடத்துல நம்ம குறிப்பிடுகிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, பேதுரு மாமி அதாவது படுத்த படுக்கை கடும் ஜுரத்தினால படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. தேவ பிள்ளைகளே, சிலருக்கு பலவீனம் வந்தால் ஒரு வேலையும் செய்ய முடியாத சூழ்நிலை இப்போ பார்த்தோமே, அது போல் யார் இருந்தாங்கன்னா பேதுரு மாமி காணப்பட்டாங்க. இவங்க படுத்த படுக்கையாகவே இயலாம பல நாட்கள் அப்படி இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து கலிலேயாவில் இருக்கிற கப்பர்நகூமுக்கு போகும்போதெல்லாம் யார் வீட்டில் தங்கி ஊழியத்தை செய்வார்னா பேதுருடைய மாமி வீட்டில் தங்கி தான் ஊழியம் செய்வார். இயேசு கிறிஸ்து வந்தாவே பேதுரு மாமிக்கு ரொம்ப சந்தோஷம். அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி பல உபகரணங்களை கிறிஸ்துவுக்கு என்ன பண்ணால் பேதுரு மாமி செய்வாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து வராரு, படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. இயேசுவுக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் போயிட்டே அப்படின்னு சொல்லி கன்னத்தில் கையை வச்சுன்னு படுத்து கொண்டு இருக்கிறவங்க, எனக்கு சுகம் இருக்குமானா நான் எழுந்து அவருக்கு பணிவிட செய்வனே என்று சொல்லி இருதயத்தில் நினைக்கிறத கர்த்தர் உணர்ந்து என்ன பண்ணாங்கன்னா பேதுரு மாமி மேலே கையை வச்சார். இப்போ பேதுரு மாமி மேலே தமது கையை இயேசு கிறிஸ்து வைத்த உடனே ஜுரம் என்ன பண்ணிச்சான், உடனே நீங்கிட்டு எழுந்து நவனை பணிவிடை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, சிலர் வாயை திறந்து விண்ணப்பம் பண்ணுறதையும் கேட்பார், இருதயத்தில் வேண்டிக் கொள்றதையும் கேட்பார். நம்முடைய சிந்தைகளை அறிந்தும் கத்தனம்னா செயல்படுகிற தேவன். பைபிளில் வசனம் இருக்குது, நம்முடைய வாயின் வார்த்தைகள் பிறப்பதற்கு முன்பதாக நம்ம என்னத்தை வேண்டிக் கொள்ள போகிறோம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இப்போ அன்னாளம்மா தன் இருதயத்தில் என்ன பண்ணாங்க? ஜெபித்தாங்கன்னா, இருதயம் அதை மன கிளேசம் உள்ள ஸ்திரீ, இருதயத்தில் பேசுகிற உதடு மட்டும்தான் அசைக்குது. அந்த விண்ணப்பத்தை நம்ம கேட்டார். தேவ பிள்ளைகளே, நம்ம பேதுரு மாமியுடைய விசுவாசம் என்னன்னா, எனக்கு சுகம் இருக்குமானா நான் எழுந்து கிறிஸ்துவுக்கு என்ன பண்ணுவேன்? பணிவிட செய்வேனே. கர்த்தர் அந்த நொடி பொழுது சுகம் கொடுத்தாருங்க. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்று செய்யணும்னா நமக்குள்ள சில அர்ப்பணிப்புகளை எதிர்பார்க்குறாருங்க. நான் கர்த்தருக்காக இருக்கணும், ஆண்டவருக்காக ஓடணும், விடப்பட்ட ஊழியத்தை நான் செய்யணும். இது போல நம்முடைய அர்ப்பணிப்பு இருதயத்தின் ஆழத்தில் உண்மையாக இருக்குமானா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் சுகம் மாத்திரம் இல்லை, உடனே பல காரியங்களை, அதாவது பல வாசல்கள் அடைக்கப்பட்ட வாசல்களும் திறந்து கர்த்தர் தமது நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா. இதுதான் பேதுரு மாமிக்குள்ள காணப்பட்ட காரியத்தை பார்க்கிறோம்.